சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்த்துடலாம். அதுலேயும் ஈரான்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தரைப்படையே கிளம்பிருச்சு. 6 லட்ச படைகளில் 2 லட்ச படைகள் வந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்க்கலாம். மறுபக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலும் நிறைய நடவடிக்கைகளை எடுத்துட்டு இருக்காங்க. அமெரிக்கா வந்து அடுத்தடுத்த முடிவுகளை நோக்கி போயிட்டு இருக்காங்க. எல்லாத்தையுமே ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல் விஷயமா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஆய்வாளர்கள் எல்லாமே வந்து இந்த ஒரு வாரமாக போர் நடந்துச்சுல அதனுடைய இழப்புகளை வந்து கணக்கிட்டு சொல்கிறாங்க. இந்த ஒரு வாரம், அதாவது வியாழக்கிழமை நைட்டு தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேல் வந்து ஈரான் மேலே தாக்குதல் செஞ்சாங்க. அப்போ வந்து இன்னொரு 2 நாள் ஆனாவே வந்து ஒரு வாரமே ஆக போகுது. இந்த 6 நாட்களில் மட்டுமே இவங்க 2 பேத்துக்குமே வந்து இழப்புகள் ஏற்பட்டிருக்கும்ல. வியாழக்கிழமை நைட்லேருந்து ஈரானுக்கும், வெள்ளிக்கிழமையிலேருந்து என்ன ஆயிருக்குன்னா இஸ்ரேலுக்கும் வந்து இழப்புகள் வந்துச்சு. இந்த 2 இழப்புகளும் வந்து சரி செய்யறதுக்கு மட்டுமே 5 வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ அதிர்ச்சியாக இருக்கு பாருங்க. 5 நாளில் 5 வருஷம் வந்து பின்னோக்கி இவங்க போயிருக்காங்க. அப்போ இன்னொரு 5 வருஷம் இதை வந்து மெனக்கெட்டா மட்டும்தான் இப்போ இவங்க என்ன இழந்திருக்காங்களோ அந்த இடத்துக்கு வருவாங்க. ஏன்னா இஸ்ரேலுக்கும் வந்து பொருளாதார இழப்புகள் நிறைய இருக்குது. எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் மிஷினரி, ஆயில் ரிஃபைனரி, அதே மாதிரி வந்து மின் உற்பத்தி நிலையம், தலைமையகம் எல்லாமே தாக்கப்பட்டிருக்குது. பல பில்டிங் தாக்கப்பட்டிருக்குது. அதனால இந்த பக்கமும் சரி அந்த பக்கமும் சரி அதிகமான இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. ஒரு பக்கம் மட்டும் கிடையாது, 2 பேர்த்துக்குமே 5-5 வருஷமாகும் மீண்டு வர்றதுக்கு அப்படின்னு இருக்காங்க. ஒரே ஒரு ப்ளஸ் மட்டும் பார்க்கும்போது இஸ்ரேலுக்கு இவங்களுக்கு ஓசியிலேயே என்ன பண்ணுவாங்க, அமெரிக்கா வெளிநாடுகள்லாம் என்ன பண்ணுவாங்க, காசு கொடுப்பாங்க. ஈரானுக்கு உதவுவாங்க மற்றவங்களாம். ஆனால் எந்த அளவுக்கு உதவுவாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. பாலஸ்தீனத்துக்காவது வந்து கத்தார் ஆகட்டும் சவுதி ஆகட்டும் யாராவது உதவுவாங்க. ஆனால் வந்து ஈரானுக்கு எந்த அளவுக்கு உதவுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஈரானே மீண்டு வர நிலைமை வரும். அந்த ஒரு சிரமம் வந்து இருந்துட்டு இருக்கு. அப்போ இவங்க 5 நாள் போட்ட சண்டைக்கே 5 வருஷம் வந்து கஷ்டப்பட்டாதான் மறுபடியும் பழைய நிலைமைக்கு வருவாங்கன்னா, இன்னும் இந்த போர் எத்தனை நாள்லாம் வந்து தொடருதோ அந்த அளவுக்கு அவங்க பின்னோக்கி போவாங்க. அவங்க பின்னோக்கி போறாங்கன்னா என்ன ஆகும்னா நமக்கு நேரடியாக பாதிப்பு கிடைக்கும். ஈரான்லேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் வந்துட்டு இருக்குது. அதனால நம்மளுடைய பெட்ரோல் வந்து விலையெல்லாம் ரொம்ப அதிகமாகும். இப்போவே வந்து தங்க விலை எங்கே போயிட்டு இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். 5 நாளில் டெய்லி 1000 ரூபா 2000 ரூபாலாம் ஏறிட்டு இருக்கு. இந்த மாதிரிலாம் நகை விலைவாசி போனால் நம்ம என்ன பண்ணுறதுன்னு கூட தெரியாது. அந்த மாதிரி இந்த போர் நடக்கிறதுங்கிறது இங்கே இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கிற ஒரு சாதாரண மனிதனுக்கு கூட ஒரு நாளுடைய பெட்ரோல் செலவில் கூட வந்து பாதிப்பை ஏற்படுத்தினா இந்த போர் எந்த அளவுக்கு வந்து மோசமானதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. இதை கேட்கறக்கே ரொம்ப ஷாக்காக தான் இருக்குது. இதில் வேற என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அமெரிக்காவில் உள்ளக்குள்ள போருக்கு நுழையிறதுக்கான வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதை மட்டும் செஞ்சுட்டாங்கன்னா அது வேற மாதிரி போயிடும். வெறும் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் சண்டையா இருந்தாவே 5 வருஷ இழப்பை வந்து 5 நாள்ல தழுவி இருக்காங்கன்னா, அமெரிக்கா உள்ள வராங்க, அதுக்கு ஆதரவா பிரான்ஸ் வராங்கன்னா நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. எல்லாமே இப்படி ஒரு ஒரு நாடுகளா வந்துட்டாங்கன்னா யாரெல்லாம் காசாவே அடிக்கும் போது முதல்ல அமைதியா இருந்திருப்பாங்கல்ல, பிரான்ஸ் எல்லாம் இப்போ வேணா காசாவுக்கு சப்போர்ட் பண்ணலாம், ஆனால் ஆரம்பத்தில் சப்போர்ட் பண்ணாங்களான்னு கேட்டால் இல்லை. யூரோப்லாம் பண்ணாங்களான்னு கேட்டால் கிடையாது. எல்லாருமே வந்து இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. அப்புறம் நாளடைவில் வந்து என்னாச்சுன்னா மாறுச்சு. ஈரானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆரம்பத்தில் யாரெல்லாம் காசாவை சப்போர்ட் பண்ணாமல் இஸ்ரேல் கூட இருந்தாங்களோ அவங்க எல்லாமே இப்போ இஸ்ரேல் கூட தான் இருந்துட்டு இருக்காங்க.
ஈரான் விஷயத்துல இஸ்ரேல் பண்றது கரெக்டுன்னு சொல்லிட்டு தான் பிரான்சுடைய அதிபரும் சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி தான் ஐரோப்பிய நாடுகளும் சொல்றாங்க. ஆனா காசா விஷயத்துல என்ன சொல்றாங்க, காசாக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், தனி நாடு அந்தஸ்தை கொடுக்கணும்னு பேசிட்டு இருக்காங்க. இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம், இப்போ ஒட்டுமொத்தமா இஸ்ரேலுக்கு வந்து ஈரானுடைய போர்ல பிரான்ஸு, ஐரோப்பிய நாடுகள், இன்னும் பல நாடுகளுடைய சப்போர்ட் கிடைச்சிட்டு தான் இருக்கு. ஜெர்மனி ஆகட்டும் எல்லாருமே சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படிலாம் சப்போர்ட் கொடுத்தா இந்த போர் முடியுங்கிறதே நம்ம வந்து நம்ப முடியாது. முடியறதுக்கான சமிக்கைகளே என்னன்னா, பெருசா இவங்களுக்கு ஆதரவு இல்லை, இதுக்கு மேலே இதை வந்து தொடர முடியாது அப்படின்னா மட்டும்தான் இவங்க முடிப்பாங்க. இல்லாட்டினா என்ன பண்ணுவாங்க, எச்சு தான் பண்ணுவாங்க. அதனால இதெல்லாம் பொருளாதார இழப்புகளை வந்து ஒவ்வொரு மனிதர்களுமே சந்திக்க வேண்டிய நிலைமைக்கு கொண்டு போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு இதுவரை வான் தாக்குதல் தான் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு நினைச்சா தரைவழி தாக்குதலையும் ஆரம்பிக்க போறாங்க. நேற்று இஸ்ரேலுடைய தாக்குதல்ல ஈரானுடைய இராணுவத்தை சேர்ந்த 4 பேர் இறந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஈரானுடைய இராணுவம் கொந்தளிச்சு தரைப்படையை அனுப்பியிருக்காங்க. மொத்தமாக 6 லட்ச தரைப்படை வந்து ஈரான்ட்டு இருக்காங்க. அந்த 6 லட்ச தரைப்படையில 2 லட்சம் பேரை வந்து இப்போது அனுப்பியிருக்கிறதாக முதல் கட்டமாக தகவல் வருது. அவங்க 2000 கிலோமீட்டர் வந்து கடந்து வரணும். ஏன்னா வந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா 2000 கிலோமீட்டருக்கு. அவங்க மூவ் ஆயிட்டாங்கன்னு மட்டும் செய்தி வந்திருக்குது. அவங்க எப்போ வர போறாங்க, எப்படி போற போறாங்கங்கிறது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா நடுவில் யாரெல்லாம் இருக்காங்கன்னா சவுதி இருக்கிறாங்க, ஜோர்டான் இருக்கிறாங்க, சிரியா இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். இவங்கெல்லாம் ஆரம்பத்துல இருந்தே காசாவுடைய விஷயத்திலேயே வந்து ஈரான் சொல்லிச்சு, நாங்கள் IRGC படையை வந்து தரை வழியாக அனுப்புறோம்னாங்க. அதுக்கப்புறம் ஏமனுடைய போராளி குழு என்ன சொன்னாங்க, நாங்கள் போகிறோம் காசாவுக்காக சண்டை போடுறதுக்கு, இஸ்ரேலுக்குள்ள தரை வழியாக நுழைந்து சண்டை போடுறோம்னாங்க. அப்ப எல்லாம் சவுதியெல்லாம் என்ன பண்ணல, தரை வழியை வந்து திறந்தே விடலை. ஆனால் இப்போ வந்து மூவ் ஆயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. எந்த பக்கம் வர போறாங்க, யார் தடுப்பா, அவங்கள மீறி வர முடியுமா, என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா வான்வெளியாக தாக்குறதுக்கும் தரை வழியாக நுழைவதற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. இப்போ வானத்தை வந்து ஜோர்டான் என்ன சொல்றாங்க, எங்களுடைய வான் பரப்பை மூடிக்கிறோங்கிறாங்க. கேட்டை போட்டா மூட போறாங்க, அந்த மாதிரிலாம் மூட மாட்டாங்க. வான் பரப்பை மூடுகிறோம்னு சொல்லிட்டா அவங்களுடைய வான் தடுப்பு சாதனங்களை ரெடியா வச்சுப்பாங்க. ஏதாவது ஒரு விமானமோ ஏவுகணையோ வந்து அதை சுற்றுவாங்க. என்ன சொல்லுவாங்க, நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய வான் பரப்பை மூடிட்டோம், நீங்க ஏன் எங்களுடைய ஏரியாக்குள்ள வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புவாங்க. இதுதான் நடக்குமோ தவிர வான் பரப்பை மூடுவதுன்னா வேற எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா வானங்கிறது அது பறந்து விரிந்திருக்கு, அங்கெல்லாம் ஒண்ணுமே செய்ய முடியாது. எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்தாலும் சரி, இவங்க தடுக்கிறதுக்கு தான் வந்து முயற்சி பண்ண முடியுமோ தவிர வானத்துல யாருமே வந்து எந்த நாட்டாமையும் செய்ய முடியாது. அதனால ஈரான் வந்து தடுக்க முடியாத ஏவுகணைகளை அனுப்பணும்னு விருப்பப்பட்டா தாராளமா அனுப்பிட்டு போயிடுவாங்க ஜோர்டானுக்கு மேல. ஆனா தரைவழிங்கிறது அப்படி கிடையாது. நாங்க தரைவழிக்கு விட்டாதான் நீங்க என்ன பண்ண முடியும், உள்ள நுழைய முடியும்னு சொல்லிட்டு தான் ஜோர்டானு, சிரியா இவங்கெல்லாம் நிப்பாங்க. எல்லா நாட்டுடைய எல்லைகள்லையுமே வந்து வீரர்கள் குவிக்கப்பட்டிருப்பாங்க. அது எந்த நாடா இருந்தாலும் சரி, இந்தியாவோ இல்லை வந்து சாதாரண போரே நடக்காத நாட்டுல கூட எல்லைகள்ல வந்து வீரர்கள் குவிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்களுடைய பர்மிஷன்லாம் இல்லாம ஒரு நாடு வந்து பர்மிஷன் கொடுக்காமலாம் உள்ள போக முடியாது. அப்படி உள்ள போகணும்னா அவங்கள்ட்டையும் சண்டை போட்டு போற மாதிரி இருக்கும். ஆனா முஸ்லீம் நாடுகள்ட்டையும் இப்ப சண்டை போற நிலைமையில ஈரான் இல்லை. ஏற்கனவே அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு தனித்து தான் இருக்கிறாங்க.
பெருசாக ஒன்றும் சப்போர்ட்லாம் இல்லை. இந்த துருக்கி அதிபர், கத்தார் ஆகட்டும், ஜோர்டானு, எஜிப்டு எல்லாம் பேசுவாங்க. யாராவது சண்டைக்கு வரேன்னு இருக்காங்களா? சண்டைக்கெல்லாம் வர மாட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்காக அமெரிக்காக்காரன் சண்டைக்கே வரதான் போகிறான். ரொம்ப நெருக்கத்தில் இருக்குது. எல்லாரும் சொல்கிறாங்க இன்னும் ஓரிரு நாட்களில் அடிச்சிருவாங்கன்னு தான் சொல்கிறாங்க. அமெரிக்கா வந்து ஈரான் அடிக்க போது ரெண்டுமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நேரடியாக மோத போகிறாங்க, ஈரானும் அமெரிக்காவும். அதுக்கு தான் இஸ்ரேலும் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு செய்திகள்லாம் வருது. ஆனால் ஈரானுக்கு யார் இருக்கா? யாருமே இல்லை. ஈரான் டெவலப் பண்ணி விட்ட ப்ராக்சிஸ் மட்டும் தான் இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் இந்த முஸ்லீம் நாடுகள்ட்டெல்லாம் பெருசாக பகைத்து கொள்ள மாட்டாங்க. அதனால பார்க்கலாம் தரை வழியாக எப்படி இவங்க நுழைவாங்க, அதுக்கு சாத்தியம் இருக்கா இல்லையான்ட்டு. ஒருவேளை இவங்க நுழைஞ்சா என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா காசால நடந்த மாதிரி தரைவழி நடக்காது. ஏன்னா காசா அப்படிங்கிறது ஒரு ஊர், அதுக்குள்ள வந்து இஸ்ரேல் நுழைஞ்சிட்டான். அங்கிருந்த வீரர்கள்லாம் வந்து அடியில் இருக்கிறாங்க, அப்பப்போ வந்து சண்டை போடுறாங்க. ஆனால் இவங்க வராங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்து போர் மாதிரி தான் இருக்கும். நேருக்கு நேராக சண்டை போடுற மாதிரி வரும். ஒரு எல்லை பகுதியில இருந்துட்டு இவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க, அவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க. அந்த மாதிரியான தாக்குதல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத நிலைமை தான் இப்போ இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி நவீன காலத்துல எல்லாருமே டிவைஸ் வச்சு தான் வந்து சண்டை போடுறாங்க. அந்த காலத்துல தான் வந்து என்ன பண்ணுவாங்க, நேருக்கு நேராக சண்டை போட்டாங்க. இந்த காலத்துல அதுக்கெல்லாம் சாத்தியமே கிடையாது. என்னதான் நேருக்கு நேராக வந்தாலும் ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டு விட்டாங்கன்னா அத்தனை பேரும் இறந்து போயிடுவாங்க. இதுதான் நிலவரம் இருந்துட்டு இருக்குது. இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறதை பார்க்கலாம். ஆனால் 4 இராணுவ அதிகாரிகள் கொல்லப்பட்டனால இப்படி ஒரு அறிவிப்பை வந்து ஈரான் கொடுத்துருக்காங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஈரானுடைய IRGC அவங்க வந்து அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஏவுகணைகளை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஏவுகணைகளாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இஸ்ரேலுடைய அயன்டோம்களால் கூட வந்து கண்டுபிடிக்க முடியல, அவங்களுடைய வான் தடுப்பையே வந்து ஏமாத்திடுது, அதிகமாக எங்களுடைய எல்லா தாக்குதலுமே சக்ஸஸ் ஆகுதுன்னு இருக்காங்க. உண்மையும் அதுதான், இஸ்ரேலுக்கே தெரியுது. அதாவது 20 ஏவுகணை வந்தால் 15லாம் சக்ஸஸ் ஆகிட்டு இருக்குன்ட்டு. ஆனால் அவன் என்ன சொல்லிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேலு நாங்கள் 15 தடுத்துட்டோம், 5 தான் சக்ஸஸ்ங்கிறாங்க. ஆனால் அந்த 5 சக்ஸஸில் தான் என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தா மின் உற்பத்தி நிலையம் போயிருச்சு, ஆயில் ரிஃபைனரி போயிருச்சு, நேற்று மொசாட்டுடைய தலைமையகம் போயிருச்சு, ஆயுதம் வச்சிருக்கக்கூடிய குடோன்கள் போயிருச்சு. அப்போ 5க்கே இவ்வளோ இழப்பா உங்களுக்கு அப்படிங்கக்கூடிய கேள்வியை எழுப்ப வேண்டியதாக இருக்குது. அது 5 சக்ஸஸ் ஆனாலும் பரவாயில்ல, 15 சக்ஸஸ் ஆனாலும் பரவாயில்ல, இழப்புகள் வந்து இஸ்ரேலுக்கு பெருசாக தான் இருந்துட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன அப்டேட் செய்திகள் வருதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து இணைந்திருங்க.